வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என்ன அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் கும்பராசி பலன்களை நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கும்பராசியோட அதிபதி சனி பகவான். இப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ராசியிலேயே சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு. எப்பவுமே கும்பராசி பொறுத்தளவு வந்து பாத்துட்டீங்கன்னா சனி பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சனி பகவான். இந்த கும்பராசிக்காரங்க நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்காது. எந்த ஒரு விஷயமே எடுத்தாலுமே டிலே ஆகும், பல குழப்பங்கள் கொடுக்கும், ஒரு பல தடங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த காரியங்கள் நடக்கும். அதே இந்த லாஸ்ட் ஒரு நாலஞ்சு மாசம் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடியும். நிறைய பேருக்கு பண்ணாத தப்புக்கு தண்டனை அளிக்க வேண்டிய சுச்சுவேஷன் கொடுத்துருக்கும், விபத்துகள் கொடுத்துருக்கும். ஏன்னா பைக்ல கார்லாம் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல நல்லா கவனம். ஏன்னு கேட்டீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கனால இந்த சனி வந்து அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கொடுப்பாரு, ஸ்கின் ப்ராப்ளம், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கொடுப்பாரு. இதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஜாமி ஹெல்த் சப்போர்ட்டு இது கவனமா இருக்கும். இது வந்து கும்பராசியோட இந்த ஒரு நாலஞ்சு மாதத்தினோட தன்மைகளா இருந்திருக்கும். ஆனா இப்ப இந்த மாதத்துல கிரகநிலையோட அமைப்புனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இப்போ உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானும், நாலாம் இடத்துல இருக்கிற குரு பகவானும், அஞ்சாம் இடத்துல இருக்கிற செவ்வாயும், உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சூரியனையும் சூரியனும் புதனும், எட்டுல சுக்கிரனும் கேது, இது இந்த மாதத்தினோட கிரக நிலைகளோட அமைப்பு. இந்த கிரக நிலையில அமைப்பை வந்து உங்களுக்கு நல்லதை பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்ப சனி வக்கரம் அடைஞ்சனால நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்கரம் அடைஞ்சிருக்கு. இந்த சனி வக்கரம் அடைஞ்சனால என்ன ஆகும்னா நமக்கான தடங்களையும் நிப்பாட்டி வச்சிரும். தடங்களை கொடுக்காம நமக்கு பாதிப்புகள் வரும். இது நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய டைம். ஆனா உங்களுக்கு லேட் ஆனாலும் நீங்க நினைச்சது நடக்கும். நிறைய பேர் வந்து தொழில் வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க.
சொந்த பிசினஸ் பண்ணவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இனிமேல் சொந்த பிசினஸே வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கே தோணிருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா யார் நீங்க நல்லவங்கன்னு சொல்லி நம்புறீங்களோ அவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. நண்பர்களோட சேர்க்கை வந்து கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். நீங்க யாரு நல்லவங்கன்னு சொல்லி நீங்க நம்பி போனீங்களோ அவங்க உங்களை ஏமாத்திருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம். அதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பாக்குறாரு. இந்த விரைய குரு உங்க ராசியை பாக்குறதுனால என்ன பண்ணணும்னா, சுப விரயங்கள் நீங்க பண்ணுங்க. அசையா சொத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, திருமணம் பண்றது, இது எல்லாமே சுப விரயங்கள். நீங்கள சுப விரயங்கள் நீங்க ஏதாவது நீங்க பண்ணிட்டீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயம் நிற்காது. இப்ப வீடு கட்ட முடியாதவங்க, இல்ல நான் வீடு கட்டலாமா வேண்டாமா அப்படி யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இது கரெக்டான டைம். இந்த கரெக்டான டயத்தை நீங்க பயன்படுத்திக்கும் பொழுது உங்களுக்கு வீடு கட்ட வேண்டிய அமைப்பு வரும். நிறைய பேர் வந்து இடம் வாங்கலாமா இல்ல வீடு வாங்கலாமா, எப்பவுமே மண் யோகம் நமக்கு நல்லா இருக்கும். அந்த விரயத்துல வந்து நம்ம சுப விரயமா மாத்தணும். அந்த சுப கிரகங்களான குரு உங்க ராசியை பாக்கறதுனால, உங்க ராசியை பன்னெண்டாம் இடத்துல பாக்கறதுனால சுப விரயமா நீங்க மாத்துங்க. நீங்க சுப விரயமா மாத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். அதனால நீங்க வீடு கட்டலாம் நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க வீடு கட்டுங்க. ரெண்டாவது திருமணம். இப்ப நமக்கு வந்து குரு பார்வை இல்லை, அதனால குரு பலன் இல்லாத போது நமக்கு வந்து திருமணம் பண்ணலாமா அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். பட் இப்ப ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்குது. எப்பவுமே ஏழரை சனியில தான் நம்ம வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, திருமணம் இதெல்லாமே அமைச்சுக்கணும். இப்ப உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அந்த விரை குரு பாக்குறதுனால என்ன ஆகும்னா சுப விரயங்கள். இப்ப வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஏன்டா கல்யாணம் பண்ணோம், இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணி இருக்கும். அஞ்சு நிமிஷம் கணவன் மனைவிக்குள்ள பேசிட்டாங்கன்னா சண்டை வந்துடும். நீ சொல்லி நான் கேட்கணுமா, இல்ல நான் சொல்லி நீ கேட்கணுமா அப்படிங்கிறது போட்டி உங்களுக்குள்ளேயே வந்திருக்கும். நிறைய பேர் டைவர்ஸ் ஆயிருக்குங்க. நிறைய பேர் டைவர்ஸ் பண்ணிட்டு மறு வாழ்க்கை ஏதாவது தேடலாமா அப்படின்னு எல்லாம் அவங்களுக்குள்ள தோணும். ஆனா அவங்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டங்கள் அமையும். இந்த காலகட்டத்துல நீங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்க செயல்படுத்திக்கணும். உங்க மேல நீங்க ஒரு நம்பிக்கையா இருந்து நீங்க செயல்படுத்தும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை பண்ணும். ஏன்னு கேட்டீங்கன்னா குடும்பஸ்தானத்துல இருக்கிற ராகு பண்ணு ஆஹ் ராகு கிரகம் ஆசைகளை தூண்ட வச்சிருவாரு. ஆசைகளை தூண்ட வச்சுட்டு அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், அங்க போகலாம், இங்க வாங்கலாம் அப்படின்னு அந்த ஆசைகளை தூண்ட வச்சுட்டு கடைசியில சிக்க வச்சிருவார். அதனாலதான் நீங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் யோசிச்சு நிதானமா நீங்க எடுத்து செயல்படும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாம விநாயகர் ஆஞ்சநேயரை நல்லா நீங்க வழிபாடுகள் பண்ணுங்க. இரவு நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு தூர பயணங்கள் தவிர்த்துக்கோங்க. வண்டி வாகனத்துல மாற்றங்கள் எதுவும் வேண்டாம். இப்ப ஏதாவது ஆல்ரெடி நம்ம கிட்ட வண்டி இருக்கு, அதை கொடுத்துட்டு ஏதாவது புது வண்டி வாங்கலாமா, இல்ல லோன் போட்டு வாங்கலாமா அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க கடன் வாங்கிட்டீங்கன்னா கடன் கட்ட முடியாது. பழைய கடன் கட்டுறதுக்கு புது கடன் வாங்கி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் உருவாயிரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க அகல் கால் வைக்காம பாத்துக்கோங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கறதுக்கு ஆசைப்பட்டால் இருந்ததும் கைவிட்டு போயிடும். அதனால அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. மெயினா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்டுட்டு, என்ன கேட்டீங்கன்னா இப்ப உங்களுக்கு அந்த ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கனாலையும் பன்னெண்டாம் இடத்துல குரு என்ன பண்ணுவாருன்னா ஏதோ ஒரு வகையில விரயம் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாரு. அந்த விரயம் எங்க கொண்டு போய் விடும்? ஒரு வீட்டுல யாருக்காவது அம்மாக்கோ இல்ல அப்பாக்கோ மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ யாருக்காவது ஒரு ஆப்ரேஷன் செலவுகளோ இல்ல ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்களோ இது மாதிரி ஏதாவது பண்ணிடுவாரு. இதனால பண்ற பண்றதுனால என்ன ஆகும்னா நமக்கு வந்து தேவையில்லாத விரயங்கள் கொண்டு போய் விடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இரவு நேரங்கள் தவிர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் கவனமா இருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொழில்ல கொஞ்சம் முடக்கம் பண்ணி குடும்பத்துல வந்து மனக்கவலைகள், உங்ககிட்ட வேலை செஞ்சவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணலாம். நீங்க யார் நல்லவங்கன்னு சொல்லி நம்புறீங்களோ அவங்க உங்களை ஏமாத்தலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு இருக்கிற அஞ்சாம் இடத்துல இருக்கிற அந்த ஆஹ் செவ்வாய் தான் காரணம். அது இல்லாம இப்ப சூரியனும் புதனும் சேர்க்கை, இப்ப சூரியனும் புதனும் சேர்க்கை, அது இல்லாம சுக்கிரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனும் கேது உங்களுக்கு மனைவி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா எட்டுல எப்பவுமே சுக்கிரன் இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா நல்ல அருமையான யோகத்தை கொடுக்கும். பட் அது குருவா பாக்குறாரு. அந்த குரு உங்க எட்டாம் இடத்தை குரு பாக்குறதுனால கண்டிப்பா மனைவி வகையில உங்களுக்கு சப்போர்ட்டுங்கிறது வரலாம். அதெல்லாம் கேது கூட இருக்கனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இப்ப நம்ம என்னதான் கிரகங்களோட கோச்சாரப்பட அமைப்பு நம்ம பார்த்தாலும் கூட நடக்கக்கூடிய திசாபதிகள் நம்மளோட சுய ஜாதகம் வந்து நமக்கு முழுமையான பலனை கொடுக்கணும். அப்படி முழுமையான பலனை கொடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம சுய ஜாதகம் நல்லா இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்படி நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.